தேய்ச்சிட்டு சிஞ்சரை வச்சு அமுத்திட்டு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. வீட்லயே கம்முன்னு கிளீன் பண்ணிட்டு மருந்து போடலாமான்னு பாத்துட்டு இருக்கேன். 2 டைம் போயிட்டேன். என்ன பண்றது? ட்ரெஸ்ஸிங் நம்மளே வீட்ல நீ அவ்வளவுதான் டாக்டரே சொல்லிட்டாங்க, ஓப்பன்ல ரெண்டாவது டைம் எடுத்துட்டு மருந்து போட்டுக்கலாம், கட்டு கட்ட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால வீட்லயே பாத்துக்கலாம்.
சரியா?
சுத்தமான தேங்காய் எண்ணெய் இருந்தால் வைத்துக் கொள்ளவும். ஓகே அண்ணா. மகளே அதான் சொல்றது, மாப்பிள்ளை பைக்ல கூட போகாதேன்னு. ஆமா, வாழ்க்கையிலேயே பின்னாடி துரத்து விட்டீங்களாமா, லைஃப் ஜேர்னி பண்ணுன்னு அனுப்பி விட்டுவிட்டு பைக்ல மட்டும் உட்காந்து போவாதே. ஆமா, நீங்க அனுப்பி விடாம இருந்தா இப்ப இதெல்லாம் தேவையா? சித்தப்பு உங்களை தான் முதல்ல அட்டி போடணும் நல்லா. அப்படியே வந்து நல்லது சொல்றாராமா. கால் வீங்காமல் உயரமாக கால் வைக்க வேண்டும். ஓகே அண்ணா. யாருப்பா வல்லவன்? வேற பேசுங்க, சும்மா வந்து அதை பத்தி கேட்டுட்டே இருப்பீங்க. ஆனா இப்ப பரவாயில்லண்ணா. ஐயோம்மா, நேத்து இருந்ததுக்கு இன்னைக்கு வீக்கம் நல்லா வத்திருச்சு. நேத்து அதிகமா இருந்துச்சு வீக்கம், இன்னைக்கெல்லாம் வத்திருச்சு நல்லா. கொஞ்சம் லைட்டா தான் இருக்குது, மத்தபடி பரவாயில்ல. ஏம்மா கிருத்திகா சவுண்ட் வச்சு விட்டீங்க, சாத்தி விடுங்க. கிருபா உடியா கிருத்திகா வாங்கடா, டிவியையும் போட்டு வச்சுக்குவீங்க சவுண்டா. கால் புண்ணா, ஒய் புண்ணு, வாட்டு புண்ணு, வாட்டு புண்ணா. நேத்தெல்லாம் அழுதுட்டு இருந்தேனே தெரியாதா புண்ணுக்கு? தங்கப்பிரபனா ஊர்ல போய் வண்டியில இருந்து விழுந்துட்டேன், முழங்கால்ல அடி. நேத்து கூட ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தேன், போய் கட்டு போட்டுட்டு வந்துட்டேன். 2 நாளா போய் கட்டு போட்டுட்டு இருக்கிறேன். வாங்க கல்புமா, எங்க ஆளையே காணோம். சமையல முடிச்சாச்சா? வீக்கம்லாம் கம்மியாயிருச்சு, ஆனா இப்ப பரவாயில்ல. நாளைக்கு நானே பிரிச்சிருவேன், கட்டை பிரிச்சுட்டு நானே கிளீன் பண்ணிட்டு மருந்து போட ஆரம்பிச்சிருவேன். நாளை காமிக்கிறேன் புண்ணு எப்படி இருக்குன்னு. வணக்கம் சிஸ்டர், வாங்க செல்லத்துரை அண்ணா, இரவு வணக்கம். கால் வீக்கம்லாம் பரவாயில்ல, கம்மியா இருக்குது. நேத்து தான் அதிகமா இருந்தது, இப்ப பரவாயில்லையா? பரவாயில்ல தங்கப்பிரபண்ணா. நான் நேத்து காமிச்சேன்ல.